என்னுடைய ஃபேமிலி எப்பவுமே என்னுடைய ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. நான் எவ்வளவு தான் என் ஃபேமிலிக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணாலும் கூட எப்போவுமே அந்த சாக்ரிஃபைஸை எல்லாத்தையுமே அவங்க உதாசீனம் தான் படுத்துகிறாங்க. நீ பெஸ்ட்டாக பண்ணியிருக்க, நீ சூப்பராக பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லலைனா கூட பரவாயில்லை, என்னை உதாசீனப்படுத்தாமல் இருந்தால் நான் ரொம்பவுமே நிம்மதியாக என் ஃபேமிலி கூட வாழ்வேன் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாட் ப்ராசஸாகவே இருந்துகிட்ருக்கு. ஏன்னே தெரியல, என்னுடைய ஃபேமிலியில் மொத்த பேரும் சேர்ந்து எனக்கு எப்போவுமே கஷ்டம் கொடுத்துட்டே இருக்காங்க. என்னால் என் ஃபேமிலி கூட இருக்கும் பொழுது நிம்மதியாக ஃபீல் பண்ணவே முடியல. இதை நான் எப்படி சரி செய்கிறது? என் ஃபேமிலிக்கு நான் எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணுறேன், அதுக்கு அவங்க எனக்கு ஒரே ஒரு பர்சன்டேஜ் நிம்மதியை ப்ரொவைட் பண்ணாதான் என்ன அப்படிங்கிற அந்த தாட் எனக்குள்ள ரொம்ப காலமாக ஓடிட்டே இருக்குது. ஏன் இவங்க யாருமே என்னுடைய ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற காரணத்தையும் நான் தெரிஞ்சுக்கணும். எனக்கு வேண்டா வெறுப்போடு தான் இந்த குடும்பத்தில் நான் வாழ்க்கையவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க எக்கச்சக்கமான பேர் என்னுடைய பர்சனல் கவுன்சிலிங்கில் ஜாயின் பண்ணுறாங்க. எஸ், இந்த மாதிரியான ப்ராப்ளமில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நம்புகிறேன். எஸ், இந்த பர்டிகுலர் விஷயத்துக்கு ஒரு காரணம் இருக்குது. காரணம் என்ன அப்படிங்கிறதுக்கான உதாரணத்தை உங்கள் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி நான் ஷேர் பண்ணுறேன், கவனமாக கேளுங்க. மகாத்மா காந்தி அவர்கள் சிறையில் இருக்கும் பொழுது ஒரு நாள் தூங்கிட்டு இருந்திருக்காரு. அவர் தூங்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு கோரமான கனவு ஒன்று வருது. என்ன அப்படின்னு சொன்னால், அவருடைய அம்மாவை அவர் கொலை செய்கிற மாதிரியான ஒரு கனவு. அவர் உடனே ஷாக் ஆயிடுறாரு. எழுந்திரிச்சிட்டு என்னடா இது, அகிம்சையை ஃபாலோ பண்ணுற ஒரு நபருக்கு இப்படி ஒரு கோரமான கனவு வரலாமா, ஏன் வருது அப்படிங்கிற மாதிரி தாட் ப்ராசஸ் பண்ணுறாரு. ஸோ அந்த டைமில் அந்த சிறையில் இருக்கக்கூடிய வார்டனை கூப்பிட்டு அவங்கக்கிட்ட பேச்சு கொடுக்குறாரு. அப்போ பேசும்போது இந்த சிறையில் ஏதாவது நடந்ததா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த வார்டன் வந்து ஒரு விஷயத்த ஷேர் பண்ணுறாரு. இந்த சிறையில் இருந்த ஒரு நபர் பார்த்தீங்கன்னா இப்போது சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா சமைக்கக்கூடிய ஆள் வரல அப்படிங்கிறதுனால இப்போது இந்த சிறையில் இருந்த அந்த கைதி தான் இப்போ சமைச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மகாத்மா அவர்கள் கேட்குறாரு, ஏன் அவர் சிறைக்கு வந்தார், சிறைக்கு வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, சிறைக்கு வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அவர் அவங்களுடைய அம்மாவை உணர்ச்சி வசப்பட்டு கொலை பண்ணியிருக்காரு, அதனுடைய தண்டனையாக தான் இப்போ சிறைக்கு வந்திருக்காரு. அதுவும் நீங்கள் தங்கி இருக்கக்கூடிய இந்த சிறையில் தான் அவர் இவ்வளோ நாளாக ஸ்டே பண்ணியிருந்தார். இப்போ அவர் சமைக்கிறதுக்கு ஆள் இல்லைங்கிறதுனால அவர் சமைச்சு கொடுக்கறதுக்காக நாங்கள் அனுப்பியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ தான் மகாத்மா காந்தி அவர்களுக்கு ஒரு விஷயம் புரிய வருது. அந்த சமையல்காரர் அவர் சமைக்க சமைக்க அவருடைய மனசில் அவங்க அம்மாவை கொலை பண்ண அந்த நினைவுகள் ஓடிட்டு இருந்திருக்கு.
அந்த நினைவுகளோடு அவர் சமைச்சதுனால தான் அவருடைய நினைவுகள் அந்த சாப்பாட்டில் பதிவாகியிருக்கு. அந்த சாப்பாட்டை நம்ம சாப்பிட்டதுனால தான் அந்த நினைவுகள் நம்மளுடைய ஆழ் மனசில் மாற்றத்தை உருவாக்குது, அது கனவாக பிரதிபலிச்சிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. எஸ், இது ரொம்பவுமே முற்றிலுமான உண்மைங்க. நம்ம சமைக்கும்போது நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படிங்கிறது ஓப்பனில் இருக்கும். ஸோ நம்ம சமைக்கும் போது அழகிய நினைவுகளோடு சமைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம சமைக்கக்கூடிய அந்த நினைவுகள் அந்த நேரங்களில் நம்ம நினச்ச ஒவ்வொரு தாட் ப்ராசஸ்மே பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அது அப்படியே எங்கேயோலாம் போயிட போகிறது கிடையாது. அந்த சாப்பாட்டில் மிக்ஸ் ஆகிடும். அந்த சாப்பாடு அதை கேப்சர் பண்ணிடும். அப்போது அந்த சாப்பாட்டை யார் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு அந்த அழகிய நினைவுகள் ஷேர் ஆகும். அது அவங்களுடைய ஆழ் மனசில் ஒரு மாற்றத்தை உருவாக்கும். ஸோ அப்போது சமைக்கும்போது நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் ஓப்பனில் இருக்குது. சாப்பிடும் பொழுது நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் ஓப்பனில் இருக்குது. நம்ம தண்ணி குடிக்கும் பொழுது சப்கான்ஷியஸ் மைண்ட் ஓப்பனில் இருக்குது. ஸோ இந்த டைமில் எல்லாம் நாம் நல்ல உணர்வுகளை கொடுக்கும் பொழுது நல்ல உணர்வுகள் நம்மக்கிட்ட மட்டும் இல்லைங்க, அந்த சாப்பாட்டை யாரெல்லாம் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கும் ஷேர் ஆகும். ஸோ உங்கள் ஃபேமிலியில் ஏதோ ஒரு ப்ராப்ளம், அது அவங்க மேலே தப்பு இருக்கட்டும் அல்லது உங்கள் மேலே தப்பு இருக்கட்டும், இல்லை மிஸ்கம்யூனிகேஷனாக கூட இருக்கட்டும். ஆனால் நீங்கள் அதெல்லாம் நினச்சிக்கிட்டே அது ஓரத்தில், அதாவது சமைக்கும் போது பிளாங்காலாம் நம்ம சமைக்க மாட்டோம். சமைக்கும் பொழுது தான் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் இருப்போம். நல்லா யோசிச்சு பாருங்கள், நம்ம ஒரு சாம்பார் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் எதை எதை எப்பப்போ பண்ணணும் அப்படின்னு கான்ஷியஸாக உட்காந்துட்டுலாம் நம்ம பண்ணுறதில்ல. நமக்கு நல்லாவே தெரியும் இப்போ என்ன பொருள் போடணும், இப்போ நம்ம என்ன மிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நல்லாவே தெரியும். அப்போ அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நல்லா யோசிச்சு பாருங்கள். நம்ம சமைக்கும் போது சப்கான்ஷியஸ் மைண்டில் இருக்கிறோம். அப்போது சப்கான்ஷியஸில் இருந்து வெளிப்படக்கூடிய உணர்வுகள் ஆற்றலை, அதிர்வுகளை வெளிப்படுத்தும். அது எங்கே போய் கேப்சர் ஆகும் அப்படின்னா நம்ம சமைக்கக்கூடிய அந்த சாப்பாட்டில் கேப்சர் ஆகும். அப்போது நாம் ஏன் இப்படி இருக்குது, ஏன் இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்க, நான் ஏன் இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே நீங்கள் சமைக்கும் பொழுது சாப்பாடு ருசி ருசி இல்லை அதெல்லாம் அடுத்த மேட்டர் தான். ஆனால் அந்த சாப்பாட்டை சாப்பிடும்போது நம்ம மேலே ஒரு அந்யோன்யமோ இல்லை நாம் பண்ணியிருக்கக்கூடிய அந்த சாப்பாட்டுடைய வேல்யூவோ அது அடுத்தவங்களுக்கு புரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. இன்னும் இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிடும்போது தான் சில பேர்லாம் கோவப்படுவாங்க, சாந்தமான மனநிலையோடு சாப்பிடவே மாட்டாங்க. அதுக்கு காரணம் நம்மளுடைய உணர்வுகள் அதில் கேப்சர் ஆகி இருக்கிறதுனால தான். ஸோ அப்போது நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சப்கான்ஷியஸ் மைண்டு ஓப்பனில் இருக்கும்போது கண்டிப்பாக பழைய நினைவுகள் எல்லாம் வரதான் செய்யும். ஆமாம், இவங்கெல்லாம் நமக்கு துரோகம் பண்ணாங்க, ஆமாம் அன்னைக்கு சமைக்கும் போதே நல்லா இல்லைன்னு தான் சொன்னாங்க, இன்னைக்கு மட்டும் என்ன சூப்பர்னு சொல்லிடவா போகிறாங்க, ஆமாம் இவ்வளோ துரோகம் பண்ணுற ஒரு பர்சனுக்கு நான் ஏன் சமைக்கணும், இப்படியான எல்லா விஷயமுமே வரும். ஏன்னா சப்கான்ஷியஸ் அப்படிங்கிறது பழைய மெமரிஸ் கேப்சர் ஆகி உள்ளுக்குள்ளே தங்கி கீழே கிடக்கக்கூடிய ஒரு ஸ்டோரேஜ்.
அப்போ அது ஓப்பன் ஆகும்போது அதுலேருந்து எல்லாம் தான் வெளியில் வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா கான்ஷியஸாக ஸ்டாப் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த நிறைய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன் ஆல்மோஸ்ட். அதை ஸ்டாப்புன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தான் நீங்கள் பாசிட்டிவான தாட்ஸை நீங்கள் கொடுக்கணும். பாசிட்டிவாக கொடுக்கும் பொழுது உங்களுடைய அந்த ஸ்பெசிஃபிக் பர்சன், உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க அதை சாப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னால் அப்போ அவங்க தூய்மையான மனசுக்கு அவங்க மாறுவாங்க. ஓகே ஃபைன், நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிறது உணரக்கூட வாய்ப்புகள் இருக்குது. புரிஞ்சுதுங்களா? அப்போது முடிஞ்சுது அப்படின்னா சமைக்கிறீங்க, அந்த சமைக்கக்கூடிய கண்ட்ரோலிங் சிஸ்டம் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அதுக்குன்னு நான் சமைக்கணுமா அப்படின்லாம் கேட்காதீங்க. ஒரு வேளை நீங்கள் சமைக்கிற விஷயத்த பண்ணுறீங்க, நீங்கள் உங்ககிட்ட இருந்து தான் உங்கள் ஃபேமிலியெல்லாம் சாப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் சமைக்கும் பொழுது உங்கள் பர்சன் எப்படிப்பட்ட நல்ல நபராக இருக்கணும் அப்படிங்கிறத திங்க் பண்ணுங்கள். இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ப்ராப்ளம் அப்படின்னா, என் ஹஸ்பண்ட் ரொம்ப நல்லவர், என் ஹஸ்பண்ட் எனக்கு உண்மையாக இருக்கிறாரு, எனக்கு என் ஹஸ்பண்ட் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லை அப்படின்னாலும் நான் இல்லாத நேரங்களில் கூட எனக்கு உண்மையாக இருக்கார். இப்படி நீங்கள் திங்க் பண்ணிக்கிட்டு அவர் கூட இருக்க அழகிய தருணங்களை திங்க் பண்ணிவிட்டு நீங்கள் அதை சமைக்கும் பொழுது அந்த சாப்பாட்டை அவர் சாப்பிடும்போது அவருடைய ஒவ்வொரு செல்கள்லையும் உங்களுடைய உணர்வுகள் ஷேர் ஆகும். புரிஞ்சுதுங்களா? இதே விஷயந்தான் ஃபேமிலிக்கும். புரிஞ்சுதுங்களா? ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. நிச்சயமாக உங்களால் ஒரு குடும்பத்தையே நல்வழிப்படுத்த முடியும். நீங்கள் சமைக்கிறீங்க அப்படின்னா அது தப்பான விஷயம் கிடையாதுங்க. நீங்கள் சமைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அது நிச்சயமாக பல பேருடைய மனநிலையில் மாற்றத்தை உருவாக்க முடியும். அதுவும் நீங்கள் நினச்ச மாதிரியான மாற்றத்தை உருவாக்க முடியும் அப்படிங்கிறத மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இது ரிலேட்டடாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே கமெண்ட் பாக்ஸில் எங்கிட்ட கேளுங்க. அல்லது எங்கிட்ட பர்சனலாக லைஃப் கோச்சிங் எடுத்துக்கணும், அல்லது லவ் ஆஃப் அட்ராக்ஷன் ரிலேட்டடான classes, love attract, money attract, job attract, இது போல் ஏதாவது உங்களுக்கு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் 2 புத்தகங்கள் எழுதியிருக்கேன். ஒன்று பேராற்றலின் பிறப்பிடம், மற்றொன்று உறக்கத்தின் உளவியல். இந்த 2 புத்தகங்களும் அமேசான், நோஷன் ப்ரெஸ், ஃப்ளிப்கார்ட் அப்படிங்கிற 3 தளங்களில் இப்போது விற்பனை ஆயிட்டிருக்கு. முடிஞ்சதுன்னா வாங்கி படிச்சுட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எங்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நான் நிறைய பேருக்கு மேரேஜ் கவுன்சிலிங்லாம் ப்ரொவைட் பண்ணிட்டுருக்கேன். Hypnotherapy healing, energy healing, mindfulness coaching இப்படி நிறைய கிளாஸஸ்லாம் ப்ரொவைட் பண்ணிட்டுருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.